நீங்க குற்றச்சாட்டு வச்சவங்க மறுத்துட்டாங்க, நீ மறுத்தது பொய், இந்த ஆதாரம்னு தவெக சார்பில் யார் கொடுப்பா? நீங்க என்னதான் சொன்னாலும் ஒரு அவதூறை பரப்பினான்னா அந்த அவதூறுல தான் நிற்பான். இந்த அவதூறு, இது அவதூறுங்க, இதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்குங்க, இருந்தா போதுங்க, அவதூறு தானே பரப்பி விடுவோம். விஜயா அஜித்தான் தான் சண்டை, அப்படிதான் நடக்கும், அப்படிதான் நடக்கும்.
இப்போ ஸ்டாலினா
அடிச்சுக்கிட்டுலாம் செத்துருக்காங்கல்ல ரசிகர்களா இருந்து, அவங்க ஒரே நாள்ல படம் ரிலீஸ் ஆனா அடிச்சுக்கிட்டுலாம் செத்த வரலாறு உண்டு இல்ல. அப்ப அவங்க அப்படி பேசிட்டு வந்தவங்கள்ட்ட ஒன்றும் கிடையாது. நீ கொள்கை தலைவர்ல நீங்க வந்து கோச்சையை வச்சிருந்தா கூட ஆமா எங்க கொள்கை தலைவர்ன்ட்டு அவன் போயிட்டே இருப்பான். ஏன் பெரியாரிஸ்டுகள் அம்பேத்கரிஸ்டுகளுக்குள்ள முரண்பாடு இல்லையா? அம்பேத்கரிஸ்டுகளும் மார்க்சிஸ்டுகளுக்குள்ளேயும் முரண்பாடு இல்லையா? விஜய்கிட்ட சேர்ந்தவன் யாரு? எங்காவது ஒரு பத்து எஸ்எஃப்ஐல இருக்கிற மாணவர்கள் போய் விஜய் கட்சியில இருந்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. திராவிடர் கழகத்தை சேர்ந்த, திராவிட இயக்கத்தை சேர்ந்த கருப்பு சட்டை போட்ட பத்து இளைஞர்கள் போய் விஜய் கட்சியில சேர்ந்தாங்க. அம்பேத்கர் அரசியலை சரியாக உள்வாங்கிய பத்து இளைஞர்கள் போய் உள்ள விஜயோட அரசியல்ல சேர்ந்தாங்க சொல்ல சொல்லுங்க. குழந்தை இறந்த போது கூட, பச்சிளம் குழந்தை இறந்த போது கூட ஸ்டாண்ட் வித் விஜய்னு ஒருத்தன் பதிவு போடுறான்னா இந்த மாதிரி ஒரு அரசியலை நீங்க எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? இப்ப நீங்க என்னதான் அவனுக்கு விளக்கம் கொடுத்தாலும் அவன் ஏத்துக்க மாட்டான்.
தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ கரூரில் நடந்த சம்பவத்தை பற்றி மூன்று நாட்கள் கழித்து விஜய் அவர்கள் வந்து இந்த சம்பவத்திற்கு நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கான முழு காரணம் தமிழக அரசு தான் ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. இந்த சம்பவம் குறித்தும் அந்த சம்பவத்தில் பற்றி விஜய் பேசியதை பற்றி நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீங்க?
இருபத்தி ஏழாம் தேதி அந்த சம்பவம் நடந்தது.
நடந்தது
அதிலிருந்தே இன்று வரை அதுதான் பேசுபொருளாக இருக்கிறது. அதை தாண்டி எதையும் சிந்திக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரும் துயரம். இந்திய வரலாற்றிலேயே வந்து ஒரு கட்சி தலைவரை பார்க்க போய் இவ்வளவு பெரிய இறப்பு நடந்தது என்பது இதுதான் முதல் முறை.
முதல் முறை
தமிழ்நாடு இரண்டு முகங்களை கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு அடையாளம். இருபத்தி ஏழாம் தேதி கரூர்ல விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்துல இந்த சம்பவம் நடக்குதுன்னா, அதற்கு ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு தமிழ்நாடு அரசின் சார்பில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது.
நடத்தப்பட்டது.
அந்த நிகழ்ச்சியில மாநிலங்களுக்கு, பல்வேறு மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகங்கள்ல, உலகளவில் உள்ள ஆய்வு நிறுவனங்கள்ல, பல்கலைக்கழகங்கள்ல, கல்லூரியில படித்த, தமிழ் கல்வியில படித்த, அரசு பள்ளிகளில் படித்த தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவ மாணவிகள் தமிழ்நாடு அரசினுடைய மக்கள் நல திட்டங்களால், காலை உணவு திட்டமாக இருக்கலாம், அதே போல புதுமை பெண் திட்டமாக இருக்கலாம், நான் முதல்வன் திட்டமாக இருக்கலாம், இதை போன்ற திட்டங்களால் எப்படி பலன் பெற்று உயர்ந்திருக்கிறாங்க, விளையாட்டுத்துறையில் எப்படி உயர்ந்திருக்கிறாங்கிறதெல்லாம் மாணவர்களே தங்களுடைய அனுபவங்களை விளக்குனாங்க. பக்கத்தில் இருக்கிற தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் தான் அதுக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருந்தார். தன்னுடைய முதல் மாத சம்பளத்தை நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு கொடுக்கணும்னு நினைச்சுக்கிறேன் அப்படிங்கிற அந்த பெண்ணினுடைய அந்த உணர்வு, எங்க அம்மாவுக்கு நான் வந்து ஒரு காது கேட்கிற மிஷின் வாங்கி கொடுத்தேன், இந்த ஆயிரம் ரூபாயில வர பணத்தை சேர்த்து வச்சுங்கிற அந்த பெண்ணுடைய உணர்வு, எங்களுக்கு காலை உணவுக்கு அன்னைக்கு வழி இல்லாமல் எங்க அப்பா அம்மாலாம் வேலைக்கு போயிடுவாங்க, சாப்பாடு இருக்காது, பசியோடு சென்று படிப்போம், ஆனா இன்னைக்கு காலை உணவு திட்டம் வந்ததுனால நல்லா நிறைவா சாப்பிட்டுட்டு போறோங்கிற குழந்தைகளுடைய உணர்வு. இது எல்லா திட்டங்களும் ஒரு மாநிலத்தினுடைய கல்வி வளர்ச்சி, மாணவர்களுடைய வளர்ச்சி, எதிர்காலத்தின் வளர்ச்சியை இந்தியாவுக்கு காட்டியது. கனடா நாட்டுக்காரன் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த காலை உணவு திட்டத்தை பாராட்டியது. இப்ப இது தமிழ்நாடு என்று நாம் காட்டி பெருமைப்பட்டு கொண்ட இரண்டொரு நாளில் தமிழ்நாட்டுக்கு இன்னொரு முகம் இருக்கிறது. அந்த முகம் அவர்கள் படித்தவர்களாக இருப்பார்கள், கல்லூரி முடித்திருப்பார்கள், வேலையில் இருப்பார்கள். ஆனால் ஒரு நடிகரை காண வந்து, ரசிக மனப்பான்மையில் காண வந்து நாற்பத்தி ஓரு பேர், பத்து குழந்தைகள் உட்பட இறந்து போவார்கள். இந்த துயரத்தையும் இந்த அவப்பெயரையும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் விஜய் அவர்கள். நான் அண்ணாவுடைய ஆட்சியை திரும்ப கொண்டு வர போறேன், எம்ஜிஆருடைய ஆட்சியை திரும்ப கொண்டு வர போறேன் என்று சொன்ன விஜய் அவர்கள் அண்ணாவாக இருப்பதற்கும் தகுதி இல்லை, எம்ஜிஆர் அவர்களினுடைய ஆட்சியை செய்வதற்கும் தகுதி இல்லை, நான் வேறு விதமான அரசியலை கையில் எடுப்பேன் என்பதற்குத்தான் அவர் தகுதியானவர். அந்த தகுதி என்பதே வேறு விதமான அரசியல் என்பது இப்படி ஒரு நாற்பத்தி ஓரு உயிர்களை அலட்சியத்தால் பலி கொடுத்தது, திமிர்தனத்தால் பலி கொடுத்தது.
இன்னும் விஜயோடைய அலட்சியத்தினால்தான் முழுக்க முழுக்க நடந்ததுன்னு சொல்றீங்க இந்த நாற்பத்தி ஒரு பேரும் இறந்து போனதுக்கான காரணம்.
இந்த கேள்விக்கு எத்தனையோ கேள்விகள் இந்த சம்பவம் நடந்த பொழுதிலிருந்தே சுற்றுகிறது. அதுக்கான காரணம் என்னன்னா, நீங்க என்னதான் வந்து ஏன் அவர் லேட்டா வந்தாரு, அவர் மீது இருக்கிற குற்றச்சாட்டு, கட்சியின் மீது இருக்கிற குற்றச்சாட்டு, இதுக்கெல்லாம் நம்ம வச்சாலும் சம்பவம் நடந்த நேரத்திலிருந்தே அதிகமாக பரப்பப்படுகிற ஒரு விஷயம் என்பது அந்த இடம் கரூர் என்பதனால் அது திமுகவுக்கு எதிராக திருப்பி விடப்படும். சரி, கரூருங்கிறதுனால தான் திமுகவுக்கு எதிராக திருப்புறாங்களா சதி அப்படின்னா இல்லை. ஒருவேளை இந்த சம்பவம் அப்படியே கொஞ்சம் தள்ளி போய் திட்டமிட்டபடி அவங்க திருவள்ளூர்ல திட்டமிட்டபடி திருவள்ளூர்ல நடந்தா அங்க யார் திமுகவுடைய அமைச்சரோ திமுகவுடைய முகமா இருக்காங்களோ அவங்கள சொல்லியிருப்பாங்க. இதே அங்கேருந்து போய் கடலூர்ல நடந்தா கடலூர்ல யாரோ அங்க சொல்லியிருப்பாங்க. வேலூர்ல நடந்தா வேலூர்ல யாரோ அவங்க மூலியமா நடக்கிற சதின்னு இருப்பாங்க. ஆனா தன்னை தப்பிக்க வைத்துக் கொள்ள, தன்னுடைய தவறுகளிலிருந்து தப்பிக்க வைத்துக் கொள்ள, இந்த மக்களிடத்திலே நாம் கட்டி வைத்திருக்கிற கோட்டையை, நான் உங்களுடைய தாய் மாமன், உறவுக்காரன், சொந்தக்காரன், உங்க வீட்டில் நுழைஞ்சிட்டேன், உங்க உள்ளத்துல நுழைஞ்சிட்டேன், எல்லா பிம்பத்தையும் உடைக்கிற அளவுக்கு என்னுடைய அலட்சியத்தால் நான் இப்படி ஒரு உயிர் பலியை வாங்கிட்டேங்கிறத எப்படியாவது மறைத்தால் மட்டும்தான், சிம்பத்தியை கிரியேட் பண்ணா மட்டும்தான் உங்களால் அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்க முடியும்.
இல்லை, போலீஸ் நினைச்சிருந்தா ஓவர் க்ரௌட் வரத்தை ஸ்டாப் பண்ணியிருக்கலாம், காவல்துறை நினைத்திருந்தால் தடுத்திருக்க முடியுன்றதான் ஒரே வாதம் தான்.
இந்த இந்த உணர்வு இந்த இந்த உணர்வு எப்படி வந்து சம்பவம் நடந்த உடனேயே திமுக தான் இதுக்கு சதி செஞ்சிருக்கோம்னு தலைவரிடமிருந்து வருவதற்கு முன்னாலே, அவங்க கட்சியுடைய விஜய் அவர்களிடமிருந்து வருவதற்கு முன்னாலே எப்படி அங்க இருந்த கூட்டத்துல இருந்து வருது, அங்க இருக்க பெண்கள்கிட்ட இருந்து வருது, அங்க இருக்கிற தாவேக்காவினர்கிட்ட இருந்து வருது, எப்படி வருது தெரியுங்களா? ஏன்னா அதற்கு முன்பே அவர் அடி போட்டுட்டார். அரசாங்கம் ஒவ்வொரு முறையும், காவல்துறை ஒவ்வொரு முறையும் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குது. அது எல்லா யார் கூட்டம் நடத்தினாலும் கொடுக்கும். நாற்பது பேர் சேர்ந்து ஒரு பொதுக்கூட்டம் போட போறேன், தெருமுனை கூட்டம் போட போறேன்னா கூட அந்த இடத்துல பள்ளி இருக்கு, அந்த இடத்துல அந்த வழி இருக்கு, இந்த வழி இருக்கு, நீங்க இதையெல்லாம் கடைபிடிக்கணும்னு ஒரு அதாவது பொதுவான விதிமுறைகள்னே ஒண்ணு இருக்கு. நிபந்தனை இல்லாம யாரும் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க எந்த கட்சிக்கும். திமுகவுக்கும் நிபந்தனை தான், அ பாஜகவுக்கும் நிபந்தனை, அதிமுகவுக்கும் நிபந்தனை, எல்லாருக்கும் நிபந்தனையோட தான் கொடுப்பாங்க. இந்த கூட்டம் என்பது ஒன்றாக சேர்ந்து திமுகவை எதிர்க்க வேண்டும், திமுகவை பழி சொல்ல வேண்டும், அது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு.
இந்த சம்பவத்துக்கு பொறுப்பேற்று ஏற்றுக்கிறதுலையோ இல்லை வருந்தருடைய மனநிலையிலையோ அவங்க கிடையவே கிடையாது.
அவர்கள் கிடையவே கிடையாது,
இல்லை வந்து அடுத்த கூட்டத்தை எப்படி வழிமுறை பண்ணணும், நெறிப்படுத்தணுன்றதே அவங்க சொல்றது இல்லை.
அதெல்லாம் அவங்களுக்கு எதுவும் கிடையாது.
முழு காரணம் வந்து தமிழக அரசும் திமுக காவல்துறைன்றதுல தான் மனநிலையில இருக்கிறாங்க.
காவல்துறை என்பதுதான், அதுதான் அவருடைய காரணம். இப்போ வராங்களே, பாஜகவிலேருந்து வராங்களே, ஹேமமாலினி, அனுராக் தாக்கூர் வராரே, அவங்க என்ன கேட்குறாங்க? ஹத்ராஸ்ல பாருங்க, நூத்தி முப்பது பேருக்கு மேல கூட்ட நெரிசல்ல சாமியாரை பார்க்க போய் செத்து போனாங்க மக்கள். அதுல பெண்களும் குழந்தைகளும் தான் அதிகம் இருந்தாங்க. அங்க போய் இவங்களுடைய விசாரணை கமிஷன் போலியே. குஜராத்ல மோர்பி பாலம் இடிஞ்சு விழுந்து நூற்றுக்கணக்கான பேர் செத்து போனாங்களே, விசாரணை கமிஷன் இல்லையே. மணிப்பூர்ல ரெண்டரை வருஷமா அந்த மக்கள் எவ்வளவு பெரிய வன்முறையை சந்திக்கிறாங்க, எந்த ஒரு விசாரணை கமிஷனும் பாஜக சார்பில் என்டிஏ கூட்டணி சார்பில் போலியே.
வன்முறையை சந்திச்சுட்டு வராங்க.
கும்பமேளாவில் நீங்க யோகி ஆதித்யனுடைய ஆட்சியில கும்பமேளாவில் முப்பது பேர் தான் செத்து போயிட்டான்னு அரசு கணக்காட்டுது. பிபிசி ஆய்வு செஞ்சா மேலும் எண்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் செத்துட்டாங்கன்னு பிபிசி சொல்லுது. அதை ஆய்வு செய்யறதுக்கு ஒரு அறிக்கையும் போலியே, ஒரு குழுவும் போலியே,
அப்போ விஜய் வந்து பிஜேபியோட சரணடைந்து விட்டார்.
பொய். அதனால தான் இவ்வளவு நாள் அமைதியா இருந்தார். மூன்று நாள் ஏன் அமைதியா இருந்தார்? சிக்னல் வரணும்.
பேச்சுவார்த்தை நடத்தி எல்லாம் செட்டில்
பேச்சு நீங்க நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இங்க இருந்து அனுப்பி வைக்கிறேன்னு டீம் வந்தவொடனே என்ன சொல்றாங்க? எதை தாவேக்காவினர் சொன்னார்களோ தா ஆமா, டைமிங்லாம் பாருங்க.
அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் வீடியோவே வெளியிடுறாரு. அந்த டைமிங்லாம் பார்க்கும்போது
நீங்க தாவேக்காவினர் எப்பொழுது எதை சொன்னார்களோ அதே காரணத்தை ஹேமமாலினியும் சொன்னார்.
போது
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் நாரே கவினுடைய ஆணவ படுகொலைக்கு வாய் திறந்தாரா? அதனால அவருக்கு கொள்கையை சொல்லி வழிநடத்திருந்தார்னா அது வேற. அந்த கூட்டம் ரசிக மனப்பான்மையில் கூட்டப்பட்ட கூட்டம்.
இல்லை, அங்கே பாதிக்கப்பட்ட பல பேர் சொல்றதே நான் ஒரு முறை பார்த்துடலான்னு வந்தேன், நான் ரசிகனா வந்தேன், நான் பொதுமக்களாக பார்த்துட்டு போலான்னு வந்தேன்றதான்றான்.
அந்த அப்ப அந்த அந்த கூட்டம் அந்த பொதுமக்கள் பார்க்க வந்த பொதுமக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க ஏன் இருந்தாங்க தெரியுங்களா? அவங்க இந்த மாதிரி ஒரு தற்குறி கூட்டம் நாம் ஃபேஸ் பண்ண போறோம்னு தெரியாம வந்து இருந்தாங்க. நீங்க கொடுக்கிற பாதுகாப்பு தொடர்பாக கொடுக்குறப்ப மற்ற கட்சிக்காரங்க மாதிரி எங்களை பார்க்காதீங்கன்னா, மற்ற கட்சிக்காரங்க மாதிரி பார்க்காததுனாலதான் உனக்கு அதிகமான கட்டுப்பாடு. மற்ற கட்சிக்காரனை போய் பார்க்காதீங்கன்னா மற்ற கட்சிக்காரன் வந்து மரத்துல கூட ஏறுவான், கரண்ட் கம்பத்துல ஏறுவானா?
<laughs>
விஜய்க்கு வச்ச எல்லா பேனரையும் கிழிச்சது யாரு? விஜய் கட்சிக்காரன் தான். நீங்க எல்லா கீழ்ச்சிட்டு தானே கீழ்ச்சிக்கிட்டு தானே பாக்குறாங்க.
தாவேக்காரங்களே அவங்க பேனர் கிழிச்சுக்கிட்டாங்கன்றீங்க.
நீங்க ஃப்ரேம்லாம் பாருங்களேன், வைக்கிற பேனர் கீனர் எல்லாம் கிழிச்சு. அதுல ஏ தமிழ்நாட்டு அரசியல்ல இல்ல, இங்க எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க, முதல்வர் உட்பட. முதல்வர் இருக்கிறார், எதிர்கட்சி தலைவர் இருக்கிறார், அதே போல பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே முழு நேர அரசியல்ல இருக்கிறவங்க. முனைவர் திருமா அவர்களாக இருக்கட்டும், வைகோ அவர்களாக இருக்கட்டும், செல்வ பெருந்தகை அவர்களாக இருக்கட்டும், அதே போல எதிர்கட்சின்னு சொல்லிக்கக்கூடிய இடத்துல இருக்கிற அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள், இப்படி எத்தனையோ தலைவர்கள் அன்றாடம் அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்றாங்கன்னா அந்த கூட்டம் எங்க நடக்குதோ அந்த கூட்டத்துக்கு அவர்கள் எப்பொழுது வந்து மைக்கை பிடிக்கிறாங்களோ அப்ப இருந்து தான் அது லைவ். அதுக்கு முன்னாடி பத்து பேர் பேசியிருப்பாங்க, இருபது பேர் பேசியிருப்பாங்க, அப்பெல்லாம் அது லைவ் கிடையாது. இத்தனைக்கும் இந்த மக்களுக்கு தேவையான ஜனநாயக பூர்வமான கருத்துக்களை பேசினால் கூட அந்த தலைவர்கள் பேசினாலும் லைவ் எங்க இருந்து தான் தொடங்கும்?
அவங்க பேசும்போது தான் போடுவாங்க.
பேசும்போது மைக்குக்கு முன்னாடி வந்ததுல இருந்து தான் தொடங்கும். அதுலயும் சொல்ல போனால் இயக்க தலைவர்கள் பல தலைவர்கள் பேசுறத கிளிப்பு மட்டும் தான் போடுவான், நியூஸ்ல பேசுறத கூட போட மாட்டான். ஆனால் விஜய் அவர்களுக்கு தான் வீட்டு கதவுல இருந்து லைவ் கிளம்பும். அந்த கதவு திறந்ததுன்னா நல்லா அர அரண்மனையோட கேட்டு திறக்கிற மாதிரி அந்த கேட்டு திறந்துச்சுன்னா அங்கிருந்து அந்த நிகழ்ச்சிக்கான லைவ் எல்லா சேனல்லையும் ஸ்டார்ட் ஆகும், அவர் போற வரலையும்.
கார் வரதுக்கு முன்னாடியே லைவ் ஸ்டார்ட் ஆகிடும். தமிழ்நாடு எதிர்கால வாசல்ன்ற மாதிரி இருக்குது.
அப்ப ஆனா இந்த லைவ் என்ன ஒரு நன்மை அமைஞ்சதுன்னா, கரூரில் நடந்த சம்பவத்தையும் அது காட்சிப்படுத்தி இருக்கிறது.
விஜயின் தாமதம் தான் காரணன்றதுக்கு
யார் போய் ஆமா எப்படி ஏறினாங்க, எப்படி விழுந்தாங்க, அந்த இடத்துல என்ன சூழல், அதனால தான் அரசாங்கம் நீங்க வச்ச குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் மறுப்பை சொல்லி இருக்கிறது. அரசாங்கமும் சொல்லிடுச்சு, நீங்க யாரு மேல குற்றச்சாட்டுன்னு சொன்னீங்களோ அந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் சொல்லிட்டார்.
அவரும் இன்னைக்கு இன்னைக்கு லைவ்ல சொல்லிட்டாரு அவரும் வீடியோவோட.
இப்ப நீங்க குற்றச்சாட்டு வச்சவங்க மறுத்துட்டாங்க, நீ மறுத்தது பொய், இந்த ஆதாரம்னு தவெக சார்பில் யார் கொடுப்பா?
அதுதான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது இவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கிறாங்கன்ட்டு.
அதுக்குதான் அதுதான் என்ன மனநிலைன்னா ரசிக மனநிலை.
இதுவரையிலையும் யாருமே வாயை திறந்து பேச மாட்டாங்க.
ஒரு சங்கி இருக்கிறான், ஒரு ஆர்எஸ்எஸ் காரன், ஒரு பாஜக காரன் இருக்கிறான், அவன் எப்படி பெரியார் வாழ்கன்னு சொல்லுவான்? நீங்க என்னதான் சொன்னாலும் ஒரு அவதூறை பரப்புனான்னா அந்த அவதூறுல தான் நிற்பான். இந்த அவதூறு இது அவதூறுங்க, இதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்குங்க, இருந்தா போதுங்க, அவதூறு தானே பரப்பி விடுவான். அதுக்கு ஆதாரமா?
அப்போ அரசியல் படுத்தப்படாத இளைஞர்கள் தான் இருக்கிறாங்க.
அரசியல் படுத்தப்படாத இளைஞர்கள் நீங்க விளக்கம் கொடுத்தாலும் சரி, முதல்வர் பேசினாலும் சரி, அரசு துறை அதிகாரிகள் பேசினாலும் சரி, கரண்டை கட்டு பண்ணு கட் பண்ணுன்னு சொன்னா, அல்லது மின்சாரத்துறை வாரியத்தினுடைய அந்த பொறுப்பாளரே பேசினாலும் சரி, காவல்துறை பாதுகாப்பு இல்லைங்கிறீங்களே, இத்தனை பாதுகாப்பை போட்டு இருக்கிறோம்னு நீங்க ஆதாரத்தை கொடுத்தாலும் சரி, போலீஸ் அடிச்சாங்கிறாங்களே ஆம்புலன்ஸுக்கு வழி உள்ளேங்கிறத சொன்னாலும் சரி, ஆம்புலன்ஸ் எங்கேருந்து வந்ததுன்னு கேட்டீங்களா அது தாவேக்காவனுடைய ஆம்புலன்ஸ் தான் அவங்களே சொன்னாலும் சரி, இந்த கூட்டம் நம்பாது. ஏன்னா இந்த மூன்று நாள் அமைதியா இருந்தார்ல, அது எதுக்கு தெரியுமா? நாம் என்ன அரசியல் செய்யலாம், எப்படி தப்பித்துக் கொள்ளலாம்னு அவர் யோசிச்சுட்டு இருந்தாரு. நல்லா பாருங்க, நம்ம பசங்கெல்லாம் ஆல்ரெடி களத்துல இறங்கிட்டாங்க. அவங்க இந்த சம்பவத்துக்கு திமுக தான் காரணம்னு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு நாலஞ்சு வீடியோ எல்லாம் இருக்கு. புரிதல் இல்லாத மக்கள் அதை பேசி இருக்கிறாங்க. நீங்களும் இதையே பிடிச்சிக்கங்க. அப்ப இதையே பிடிச்சிக்கிட்டதுனால அவரும் அரசாங்கத்தின் மீது, அரசாங்கம் நான் கூட தான் குற்றச்சாட்டலாம் ஒருத்தரை, ஆதாரம் வேணும்ல, குற்றச்சாட்டை மறுக்கிறதுக்கு ஆதாரம் வச்சிருக்கிறாங்க. குற்றம் சுமத்துவதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது?
Is
ஒண்ணும் இல்லைங்க. நிபந்தனையில அரசு நிபந்தனையாக இருக்கட்டும் அல்லது நீதிமன்றத்தினுடைய நிபந்தனையாக இருக்கட்டும், தவெக சார்பில் ஆம்புலன்ஸு ஏற்பாடு செய்ய வேண்டும் சொல்லியிருக்கிறாங்கல்ல.
சொல்லியிருக்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க.
தாவேக்காவும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்கல்ல. ஏழு ஆம்புலன்ஸ் நிறுத்தி இருக்கிறாங்க தவெக சார்பில். கூட்டத்தில் ரெண்டாவது ஆம்புலன்ஸா கட்சி கொடி போட்டுன ஆம்புலன்ஸ் வருது இல்ல, அது தாவேக்காவுடைய ஆம்புலன்ஸ்ன்னு ஏன் சொல்லல?
அது தாவேக்காவுடைய ஆம்புலன்ஸ் தான்.
அப்ப ஒரு வெறுப்பு பிரச்சாரம் போட்டோம், அது நம்ம விளக்கம் சொல்லி அதை மாத்த வேணாம். நம்ம தொண்டர்கள் எல்லாம் நம்ம ரசிகர்கள் எல்லாம் இதே வெறுப்பு பிரச்சாரத்தை நம்மள காப்பாற்றட்டும். இப்ப இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சா அதை நீங்க வந்து எப்படி அரசியல்னு சொல்ல முடியும்? இந்த கூட்டத்தை பாஜகவும் வச்சிருக்கு, சாதி வெறி அமைப்புகளும் வச்சிருக்கு. ஆனா பாஜக காரன் நேரடியா வந்தா அவனை எதிர்க்கிறதுக்கான மனநிலை தமிழ்நாடு அரசியல் களத்துல இயல்பாவே இருக்கு பொதுமக்கள்கிட்ட. ஒரு சாதி வெறிய நேரடியா வந்தான்னா அவனை எதிர்க்கிறதுக்கான அற மனநிலை தமிழ்நாடு மக்கள்கிட்ட இயல்பாவே இருக்கு. அப்ப பாஜகவோ ஆர் எஸ் எஸ்ஓ தன்னுடைய கூட்டத்தை வைத்து தமிழ்நாட்டில் இந்த வேலைகளை செய்ய முடியாது.
அதுக்காக விஜய களம் இறக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்க நீங்க.
அப்ப கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய ஒரு கூட்டம் வேறு யார் பின்னால் திரளும்? ஒரு நடிகை முன்னால் திரளும். அந்த நடிகை அரசியலுக்கு வந்தா ஒன்னும் இல்லை, அஜித் மூஞ்சை எடுத்துட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய முகத்தை வச்சிருக்கிறாங்க, வேற ஒரு டிஃபரெண்ட்டும் கிடையாது.
யாரு? தவெக தொண்டர்களை சொல்றீங்க.
தவெக தொண்டருடைய மனநிலை என்னன்னா, விஜயா அஜித்தான் தான் சண்டை, அப்படிதான் நடக்கும், அப்படிதான் நடக்கும்.
இப்ப ஸ்டாலினா
அடிச்சுக்கிட்டுலாம் செத்துருக்காங்கல்ல ரசிகர்களா இருந்து, அவங்க ஒரே நாள்ல படம் ரிலீஸ் ஆனா அடிச்சுக்கிட்டுலாம் செத்த வரலாறு உண்டு இல்ல. அப்ப அவங்க அப்படி பேசிட்டு வந்தவங்கள்ட்ட ஒன்றும் கிடையாது. நீ கொள்கை தலைவர்ல நீங்க வந்து கோச்சை வச்சிருந்தா கூட ஆமா எங்க கொள்கை தலைவர்ன்ட்டு அவன் போயிட்டே இருப்பான்.
அவங்களாண்ட எது பேசியும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்ல வரீங்க.
அப்ப அவர்களுக்கு அவர்களுக்கு அஜித்தினுடைய இடத்துல முதல்வர் அவர்களுடைய படத்தை வைத்து இந்தா உன் வெறியை தீர்த்துக்க,
அதான் அவங்களாண்ட எது பேசியும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்ல வரீங்க.
ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அப்ப நம்முடைய கருத்து சமூகத்திடம் பேச வேண்டியது இருக்கிறது. நாட்டுல இன்னைக்கும் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்கு திரண்டு இருக்கிற கூட்டம் இருக்குல்ல, அவர்கள் சிறுபான்மையினர் தான். பெரியாரிஸ்டுகளும் அம்பேத்கரிஸ்டுகளும் மார்க்சிஸ்டுகளும் ராகுல் காந்தியினுடைய காங்கிரஸ் இந்த ஒன்று கைகோர்த்து இருக்கிறது எதுக்காக?
ஏன்னா ஆர்எஸ்எஸ் ஆமா அவன் அசுரபலத்துல இருக்கிறான், அவனோட இடி இருக்கிறது, சிபிஐ இருக்கிறது, நீதிமன்றம் இருக்கிறது.
ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபி எதிர்க்க வேண்டிய காலகட்டம் இருக்குது, தேவை இருக்குங்கிறது.
கடவுள்கிட்ட கேட்டு நான் தீர்ப்பு சொல்றேன்னு தீர்ப்பு சொல்றார் உச்ச நீதிமன்ற நீதிபதி. அப்ப எல்லா நிறுவனங்களும் அரசினுடைய கட்டுப்பாடுகளும் அதிகார வர்க்கமும் அவன்கிட்ட இருக்கிறதுனால ஏன் பெரியாரிஸ்டுகள் அம்பேத்கரிஸ்டுகளுக்குள்ள முரண்பாடு இல்லையா? அம்பேத்கரிஸ்டுகளும் மார்க்சிஸ்டுகளுக்குள்ளேயும் முரண்பாடு இல்லையா? ஒரு காலத்துல எப்படி இருக்கும் விவாதங்கள், எப்படி இருக்கும் கல்லூரிகள்ல, பள்ளிகள்ல எப்படி இருக்கும், நிறுவனங்கள்ல எப்படி இருக்கும்? பெரியார் கொள்கை சிறந்ததா அம்பேத்கர் கொள்கை சிறந்ததாங்கும்.
அம்பேத்கர் கொள்கை சிறந்ததா இருக்கும்.
ஆனால் பெரியார் கொள்கையும் அம்பேத்கர் கொள்கையும் பேசுகிற ரெண்டு பேரோட நோக்கம் என்பது சாதி ஒழிப்பு. ஒரு மார்க்சிய தோழரும் ஒரு பெரியாரிய அல்லது அம்பேத்கரிய தோழரும் சந்திச்சுட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள வாதம் நடக்கும்.
சமத்துவம்
உன் கொள்கை பெருசா, என் கொள்கை பெருசா, சாதியை முதல்ல ஒழிக்கணுமா இல்லை வந்து பொருளாதார விடுதலை முதல்ல வேணுமா? ஆனா ரெண்டு தோழர்களும் அரசியல் படுத்தப்பட்டவர்கள். அவர்கள் இந்த மக்களுக்கு எது தேவைன்னு ஏதாவது ஒரு முடிவில் வந்து நிற்பாங்க,
எது முதன்மைன்றதில் தான் அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையே தவிர
போட்டி. ஆனா அவர்களுடைய பார்வை மக்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும்.
மக்களுடைய நலன் தான்.
மக்கள் நலன்னா சமூக நீதி பார்வையில் நலன். பிஸ்கட் வாங்கி கொடுக்குறதும் சோறு போடுறதும் நலன் இல்லை. விஜய் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறார், நல்ல செய்யணும்னு நினைக்கிற கூட்டம்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்குன்னா, சாப்பாடு போடுவாங்க, தண்ணி வாங்கி கொடுப்பாங்க,
தண்ணி கூட வாங்கி கொடுக்கலன்றது தானே இப்போ அந்த தேர்தல் பிரச்சாரத்தோடைய பிரச்சனை.
அது இதுல தெரிஞ்சிருச்சு. ஆனா அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையில் சமூக நீதி பார்வையில் சிந்திக்கக்கூடிய பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய தோழர்கள் எல்லாம் தங்களுடைய முரண்பாடுகளை எல்லாம் களைந்து, அவங்களுக்குள்ள முரண்பாடுகள் இருக்கு. இன்னைக்கு ஓரணியில் திரண்டும் கூட நாம் பாஜகவோட போராடிட்டு இருக்கிறோம். இந்த தோழர்களைத்தான் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. விஜய்கிட்ட சேர்ந்தவன் யாரு? எங்காவது ஒரு பத்து எஸ்எஃப்ஐல இருக்கிற மாணவர்கள் போய் விஜய் கட்சியில இருந்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. திராவிடர் கழகத்தை சேர்ந்த, திராவிட இயக்கத்தை சேர்ந்த கருப்பு சட்டை போட்ட பத்து இளைஞர்கள் போய் விஜய் கட்சியில சேர்ந்தாங்க.
வாய்ப்பு இல்லை.
அம்பேத்கர் அரசியலை சரியாக உள்வாங்கிய பத்து இளைஞர்கள் போய் உள்ள விஜயோட அரசியல்ல சேர்ந்தாங்க. சொல்ல சொல்லுங்க. இப்ப எந்த கூட்டம் விஜயோட அரசியல்ல சேர்ந்தது தெரியுமா? விஜய் பின்னால் போனது தெரியுமா? இது வரலையும் கல்லூரியில ஒரே ஒரு மாணவர் போராட்டத்துல அவன் பங்கேற்க மாட்டான். ஒரு மனு எழுதி தாசில்தார் ஆபீஸ்ல கொடுத்துருக்க மாட்டான். அதே போல பெண்கள் அரசியல் பத்தி பேசி இருந்தாலே இளம் பெண்கள் உட்பட எல்லாருக்கும் அது ஒரு பூமரங்கள்ங்கிற அளவுக்கு அவங்க விமர்சனம் பண்ணியிருப்பாங்க, பார்த்துருப்பாங்க, அவ்வளவுதான். ரீல்ஸ் மோகம் இருந்திருக்கும். அதே போல வயதான பெண்கள் ஓரளவுக்கு இருக்கிறாங்கன்னா அவங்க சினிமா மட்டுமே பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, நாடகங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க நாள் முழுக்க. அரசியல்னா எனக்கு வேண்டான்னு ஒதுங்கி இருக்கிற ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க பாருங்க. அரசியல்னா என்னன்னு தெரியாத ஒரு கூட்டம் இருக்கும் பாருங்க. அந்த கூட்டம், ஆமா, அந்த கூட்டம் விஜய் பார்க்க போகும்.
அதனாலதான் ஒரு முறை கொடுத்து பார்ப்போம்னு சொல்றாங்க.
அந்த கூட்டம் விஜய் தான் எதிர்காலம்னு சொல்லும். நீங்க வேணா கூப்பிட்டு, தம்பி தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குன்னு கேளுங்க. இடஒதுக்கீடு இருக்குங்க, எத்தனை சதவீதம் இருக்கு? அதான் இடஒதுக்கீடு இருக்கு இல்லப்பா. அதை தாண்டி அவனுக்கு ஒன்றும் தெரியாது. ஆக இப்படி ஒரு கூட்டம் தான், இந்த கூட்டத்தை வச்சுதான் நீங்க வந்து தமிழ்நாட்டில் பெரிய மாசு இருக்கு, மாசு இருக்கு, மாசு இருக்கு. ஆக இந்த மக்களை, இந்த கூட்டத்தை நாம் புறந்தள்ள வேண்டிய தேவை இருக்கிறது.
மாறாக ஜனநாயகவாதிகளை கொண்டாட வேண்டும். என்னைக்காவது நாம அரசியல் மாற்றம் வரணும் மாற்றம் வரணுங்கிறோமே, ஒரு பாஜகவினுடைய அதிகாரத்தை எதிர்த்து கல்விக்கு நிதி கொடுக்க மாட்டாங்கிறானே அதை கண்டிச்சு ஒரு பெரியார் இயக்கம் போராடுகிற பொழுது அவன் பத்து பேர் நின்று போராடிக்கிட்டு இருக்கிறான், நாம் ஐம்பது பேர் போவோம்னு சொல்லி போயிருக்கிறோமா? ஆனா ஒரு நடிகனை பார்க்க ஐயாயிரம் பேர் கூடுறான். ஒரு மயானத்துக்கு பாதை இல்லைன்னு சொல்லி ஒரு சிவப்பு துண்டை போட்டு ஒரு தோழன் போராடுறான், அவன் ஐம்பது பேர் நிற்கிறான், இருபது பேர் நிற்கிறான், அவனோடு வாங்க ஒரு பத்தாயிரம் பேர் போய் நிற்போன்னு எங்கேயாவது நாம பார்த்துருக்கிறோமா? ஆனா நடிகன் பின்னாடி போய் நிற்கிறான். ஒரு தூய்மை பணியாளர் இறந்து போயிட்டான் சாக்கடை குழியில விழுந்து, அவனுக்கு நீதி வேணும்னு நம்ம போராடுறோம். அங்க இடத்துல ஒரு ஐம்பது பேர் போராடுறான், அவனோடு வாங்க ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் நிற்போம்.
எல்லாரையும் வீட்டில் வர வச்சு தானே பார்க்குறாரு.
அப்ப அந்த மனநிலையில் பொதுமக்கள் போய் நிற்கிறாங்களா? இன்னைக்கு மாற்றம் வரணும்னு சொல்றவன் எவனா போய் நிற்கிறானா? ஆனாலும் அந்த பெரியாரிய மார்க்சிய அம்பேத்கரிய தோழர்கள் தங்களுடைய பணியை விடலையே, அவர்களைத்தான் கொண்டாடணும். இன்னைக்கும் களத்திலே வேலை செய்ய வேண்டிய தேவைங்கிறது, இளைஞர்கள்ட்ட உரையாட வேண்டிய தேவைங்கிறது எங்க இருந்து எழுது பார்த்தீங்களா? கல்லூரிகளை ஏன் உரையாடணும்? முரண்பாடுகள் இருக்கலாம். மதிவதனி சிறந்தவரா, மணியம்மை சிறந்தவரா, வளர்மதி சிறந்தவரா, ஏதோ ஒரு களத்துல ஒவ்வொரு தோழர்களும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இவர்கள் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் ஜனநாயகப்படுத்துவதற்கான வேலையில் இருக்கிறாங்க. இளைஞர்கள்ட்ட உரையாடணும்னு இருக்கிறாங்க. இந்த வேலை இருப்பதனால் தான் கொஞ்சமாச்சும் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியுது. அதனால் தான் இந்த தோழர்களை கொண்டாட வேண்டும். இந்த தோழர்களை கொண்டாடி இந்த வேலையை அங்கீகரிக்கிற பொழுதுதான் சமூக மாற்றம் ஏற்படும். தாவேக்காவினரை அப்போதான் திருத்த முடியும். அவனா திருந்தி வருவாங்கிற நிலைப்பாடு அப்போதான் இருக்கும். அவ வெறுப்பு பிரச்சாரம் சீர சீக்கிரம் போய் சேர்ந்துரும். இப்ப நீங்க என்னதான் அவனுக்கு விளக்கம் கொடுத்தாலும் அவன் ஏத்துக்க மாட்டான். குழந்தை இறந்த போது கூட, பச்சிளம் குழந்தை இறந்த போது கூட ஸ்டாண்ட் வித் விஜய்னு ஒருத்தன் பதிவு போடுறான்னா இந்த மாதிரி ஒரு அரசியலை நீங்க எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
இல்லை, அது திமுகவே இவங்க சொல்ற மாதிரி திமுகவே பண்ணதாவே கூட இருந்தா இருந்துட்டு போட்டோம். ஆனா வந்து அதுக்கு வந்து விஜய் தான் வர முடியல, திருப்பி கூட்ட நெரிசல் ஏற்படும், ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கும்னு அஞ்சுறாங்க. ஒரு இரண்டாம் கட்ட தலைவர் அந்த பகுதியினுடைய வட்ட செயலாளர் பகுதி செயலாளர் கூட வந்து நிக்கவே இல்லை.
அந்த கட்டமைப்பே இல்லைங்க. வட்ட செயலாளருக்கு கட்டமைப்பு நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன அது? அதாவது பூத் கமிட்டியிலிருந்து ஒரு தேர்தலை சந்திக்கணும்னா எப்படி வரணும்?
இல்லை, எல்லாம் கேம்பெயின்லாம் போட்டு மீட்டிங்லாம் வச்சு பொறுப்புலாம் அறிவிச்சு நடத்திக்கிட்டு
இவங்க பொறுப்பு அறிவிக்கலான்னு போய் கேம்பெயின் போட்டு ஒரு பூத் கமிட்டியை நடத்தலாம்னா பூத் கமிட்டியில ஃபாரம் என்னன்னு இவர் பேச ஆரம்பிச்சாருன்னா ஒருத்தர் அவங்க கட்சியை சேர்ந்தவர் டிவிகே டிவிகேன்னு கத்துறான். அப்ப நீங்க என்ன செய்வீங்க? பேசுனவன் என்ன தெரியுமா செஞ்சான்? சரி அவ்வளவுதான் போல இருக்கு, இது நமக்கு செட் ஆகாதுன்னு வந்துட்டாங்க. தாலுகா ஆபீஸ் தெரியுமா? பஞ்சாயத்து நிர்வாகம் தெரியுமா? ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு எவ்வளவு நிதி கொடுக்கணும்னு தெரியுமா?
ஒரு எம்எல்ஏவுக்கு எவ்வளவு நிதின்னு தெரியுமா?
அப்ப
என்ன ஒரு நான் கேட்கிறேன், ஒரு முதலமைச்சர் இப்ப திமுக காரங்க இது சம்பவம் நடக்குதுங்க, திமுக கூட்டத்துல திமுக எதிர்கட்சியா இருக்கு, அல்ல திமுக ஒரு கட்சியா இருக்கு, திமுக கூட்டத்துல நெரிசல் ஏற்பட்டு நாலு பேர் செத்து போயிட்டான்னு வச்சுங்க. ஆனா இவங்களுடைய கற்பனை உலகத்துல, தவெக ரசிகருடைய கற்பனை உலகத்துல சிஎம் வந்து இப்ப விஜய் அவர்கள், அந்த விஜய் அவர்கள் இப்ப முதலமைச்சரா இருந்தா இப்ப அந்த நடத்துக்கு அந்த மருத்துவமனைக்கு போகணுமா வேணாமா?
கட்டாயமா போகணும் முதல்வர் என்ற அடிப்படையில மக்கள் நலனுக்கோசரம்.
அப்ப கேட்பீங்களா நீங்க? முதல்வருங்கிற அடிப்படை எப்படி சீக்கிரம் போனாருன்னு கேட்பீங்களா?
இல்ல, அது வந்து
நோக்கம் என்ன என்பதுன்னா நோக்கம் என்ன என்பதுன்னா தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, தன்னை மக்களிடம் நிரூபித்துக் கொள்வதற்கு இருக்கிற ஒரே வழி என்பது திமுகவை குறை சொல்வது, ஆளுங்கட்சியை குறை சொல்வது. நம்முடைய பார்வை என்ன என்பது, அப்படி குறை சொல்லுகிற வெறுப்பு பேச்சாளர்கள் இருக்க தான் செய்வார்கள். பாஜக காரன் பண்ணாத வெறுப்பு பிரச்சாரமா, சாதி வெறியர்கள் பண்ணாத வெறுப்பு பிரச்சாரமா? அப்படித்தான் அந்த வரிசையில் தான் தவெகவும். இன்னைக்கு ஹேமமாலினி வந்து நிக்கிறாங்களே, பிஜேபிக்காரன் அனுராக் தாக்கூர் வந்து நிக்கிறானா இன்னைக்கு விசாரணைன்னு. நூத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கு மேல செத்து போறான் ஹத்ராஸ் கூட்ட நெரிசல்ல.
பிஜேபியிடம் விஜய் சரணடைந்து விட்டார்.
சரணடைந்துட்டு அவர் சிபிஐ கேட்கிறப்பவே தெரியலையே, அவர் தானே சொன்னாரு போன அந்த திருபுவனம் அஜித்குமார் வழக்குல என்ன சொன்னாரு, சிபிஐ ஆர்எஸ்எஸ் கூட இருக்கு, நீங்க எதுக்கு கொடுத்தீங்க, முதல்வர் அவர்களே பயந்துட்டீங்களான்னு கேட்டார்ல.
சிபிஐக்கு எதுக்கு போறீங்க, ஓடி ஒளியறீங்களா?
இப்ப சிபிஐ கேட்கிறார் விஜய், அப்ப ஆர்எஸ்எஸ் கூட சேர்ந்துட்டாருன்னு தானே அர்த்தம்.
அவர் சொன்னது அவரே வந்து
அவரே இது பண்ணிட்டாரு அன்னைக்கு என்ன. அதனால என்னை பொறுத்தவரை இந்த சம்பவத்தை பொறுத்தவரை தவெகவினர் திருந்துவதற்கு வாய்ப்பில்லை.
காரணமும் தவெக தான்.
தவெக தவெக தான் தவெக தவெகவினர் திருந்துவதை அனுமதிக்காது. இந்த நாட்டில் சாதி சங்க தலைவன் இருக்கிறவரை சாதியை ஒழிக்க முடியாதுன்னு பெரியார் அவர்கள் சொல்வார். அந்த மாதிரி தவெகவினர் திருந்துவதை தாவேக்காவினுடைய தலைவரும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் அனுமதிக்க மாட்டார்கள்.
ரசிக மனப்பான்மை இருக்கவர்களே தவெக மாறாது.
ரசிக மனப்பான்மை இருக்கிறவல்லையும் தான் இவங்களால இவங்களால கட்சி ஆரம்பிக்க முடியும், கட்சியை நடத்த முடியும்.
ஓ, ரசிக மனப்பான்மை போயிடுச்சுன்னா தவெக கட்சியே இருக்காதுன்றீங்க.
கட்சியே இருக்காது. அதனால இவங்க அரசியல் படுத்துக்கு தயாரா இருக்க மாட்டாங்க. நம்முடைய பணி என்பது மக்களை அரசியல் படுத்தக்கூடிய ஜனநாயக தோழர்களை பாதுகாக்க வேண்டும், அவர்களோடு துணை நிற்க வேண்டும், இன்னும் அந்த வேலையை செய்கிறவர்களை கொண்டாட வேண்டும். அந்த சமூகத்தை நாம் அங்கீகரிப்பதுதான். இதெல்லாம் காலப்போக்கில் கரைஞ்சு போயிடும்.
நன்றி தோழர்.
நன்றி.